வணக்கம். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் கன்னி ராசிக்கான ஜோதிட பார்வை. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். கன்னி ராசி நுணுக்கம், திட்டமிடல் மற்றும் சுய சிந்தனை ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். ஏழாம் தேதி புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். பணம் மற்றும் தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் வேகமான முடிவுகள் எடுக்கலாம். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். நிதானம் அவசியம். மே இருபத்தி மூன்று தேதி புதன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இதனால் சொத்துகள், பணம் மற்றும் குடும்ப விவகாரங்களில் உங்கள் கவனம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றும் முடிவுகளில் தெளிவும் நிதானமும் அவசியம். பதினான்கு தேதி குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது தொழிலில் புதிய வாய்ப்புகள், நெட்வொர்க்கிங் வாயிலாக முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். சம்பளதாரர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். வணிகர்களுக்கு வாடிக்கையாளர் வட்டம் விரிவாகும். பதினைந்து தேதி சூரியன் ரிஷப ராசிக்கு நுழைகிறார். அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி, குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். பிடிவாதம் காரணமாக சிறிய விவாதங்கள் ஏற்படலாம். பொறுமை பயனளிக்கும். இந்த காலத்தில் உங்கள் உணர்வுகளை நேர்மையாக தெரிவிப்பது உறவுகளில் நெருக்கத்தை அதிகரிக்க உதவும். பதினெட்டு தேதி ராகு கும்ப ராசிக்கு, கேது சிம்ம ராசிக்கு நகர்கின்றனர். இதனால் தினசரி பழக்க வழக்கங்களில் சீர்குலைவு, எளிதில் சோர்வு மற்றும் மன அழுத்தம், ஜீரண சிக்கல்கள் போன்றவை சிலருக்கு தோன்றலாம். ராகுவின் தாக்கம் மறைந்திருக்கும் எண்ணங்கள் அல்லது எதிர்பாராத உள் மாற்றங்களை உருவாக்கும். கேதுவின் செல்வாக்கு ஆன்மீக வளர்ச்சி அல்லது பழைய பழக்கங்களில் இருந்து விடுபடும் விருப்பத்தை ஊக்குவிக்கும். உங்கள் உடல் மற்றும் மனநிலையை சமநிலைப்படுத்த ஒழுங்கான பழக்க வழக்கங்கள், யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கம் உதவியாக இருக்கும். மூலிகை தேநீர் போன்ற இயற்கை தீர்வுகளும் கூட பயனளிக்கலாம். முப்பத்து ஒன்று தேதி சுக்கிரன் மேஷ ராசிக்கு செல்கிறார். இது உறவுகளில் புதிய ஆர்வத்தை உருவாக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள் அல்லது பயணங்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது.
வேலைவாய்ப்பில் மாதத்தின் தொடக்கத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். முயற்சியில் கவனம் மற்றும் பொறுமையுடன் முன்னேறினால் பதினான்கு தேதிக்குப் பிறகு குருவின் மாற்றம் புதிய வாய்ப்புகள், பதவி உயர்வு, பாராட்டு ஆகியவற்றை ஏற்படுத்தும். வணிகத்தில் இருப்பவர்கள் சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை திட்டமிட்டு சமாளிக்க வேண்டும். மாதத்தின் இரண்டாம் பாதி முக்கிய முடிவுகளுக்கு ஏற்ற காலமாக இருக்கலாம். பணநிலையில் வருமானம் பெரும்பாலும் நிலையாக இருக்கும். மாத நடுப்பகுதியில் செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகள் மற்றும் கடன்கள் இப்போது தவிர்ப்பது நல்லது. இருபது தேதி பிறகு நிலுவை பணம் அல்லது குடும்ப ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். உறவுகளில் பதினைந்து தேதிக்குப் பிறகு குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து நேரத்தை குடும்பத்துடன் செலவிடுங்கள். தம்பதியர்கள் ஒருவரை ஒருவர் கேட்டு புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த மாதம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளும் போது உறவுகளில் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள் அல்லது பயணங்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் மாதத்தின் முதலில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் மாதம் நகரும் போது தலைவலி, மன அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் ஜீரண பிரச்சினைகள் ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கம் உடல் நலத்திற்கு உதவும். தொடர்ந்து உழைப்பு மற்றும் மன சோர்வு தவிர்க்க தினசரி அமைதியான நேரம் ஒதுக்குங்கள். ஆன்மீக ஆதரவுக்காக பச்சை மற்றும் வெள்ளை நிற உடைகள் மன அமைதிக்கு உதவியாக இருக்கலாம். ஓம் புதாய நமஹ மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பது புதன் கிரகத்தை சமனப்படுத்தும் என நம்பப்படுகிறது. புதன்கிழமைகளில் பச்சை காய்கறிகள் தானம் செய்வதும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதும் உள்நலத்தை மேம்படுத்தும். பன்னிரண்டு தேதி பௌர்ணமி. விஷ்ணு கோவிலில் பிரார்த்தனை செய்தால் மனதில் தெளிவு கிடைக்கும். இருபத்தாறு தேதி அமாவாசை. தர்ப்பணம் செய்வது, பித்ரு தர்ப்பணம் அல்லது தண்ணீர் விடும் வழிபாடு பூர்வீகர்களுக்கு நன்மை தரும். இரண்டு, எட்டு, பதிமூன்று, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்து ஒன்பது ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. ஆறு, பதினொன்று, பதினாறு, இருபத்து ஐந்து ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.